கிருபை இல்லாம இந்த உலகத்துல நாம் வாழ முடியாது.
ಆತನ ಕೃಪೆ ಇಲ್ಲದೆ ಈ ಲೋಕದಲ್ಲಿ ನಾವು ಬಾಳಲಾಗುವುದಿಲ್ಲ.
அவருடைய கிருபை இல்லாம எதையும் நாம் சாதிக்க முடியாது.
ಆತನ ಕೃಪೆ ಇಲ್ಲದೆ ಯಾವುದನ್ನು ಸಾಧಿಸಲಾಗುವುದಕ್ಕಾಗುವುದಿಲ್ಲ.
அவர் கிருபை இல்லாம அவருடைய சமூகத்தை தரிசிக்க முடியாது.
ಆತನ ಕೃಪೆ ಇಲ್ಲದೆ ಅವರ ಸಮ್ಮುಖವನ್ನು ದರ್ಶಿಸುವುದಕ್ಕಾಗುವುದಿಲ್ಲ.
அவருடைய கிருபை இல்லாம பரலோகம் செல்ல முடியாது.
ಆತನ ಕೃಪೆ ಇಲ್ಲದೆ ಪರಲೋಕಕ್ಕೆ ಹೋಗಲಾಗುವುದಿಲ್ಲ.
அவருடைய கிருபை இல்லாம
ಆತನ ಕೃಪೆ ಇಲ್ಲದೆ
இந்த உலகத்துல நாம் எதையும் செய்ய முடியாது.
ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಯಾವುದನ್ನು ಕೂಡ ಮಾಡಲಾಗುವುದಿಲ್ಲ.
அவருடைய கிருபை இல்லாம ரட்சிப்பு கிடையாது.
ಆತನ ಕೃಪೆ ಇಲ್ಲದೆ ರಕ್ಷಣೆ ಇಲ್ಲ.
அவருடைய கிருபை இல்லாம அபிஷேகம் கிடையாது.
ಆತನ ಕೃಪೆ ಇಲ್ಲದೆ ಅಭಿಷೇಕವಿಲ್ಲ.
எல்லாவற்றுக்கும் மூல காரணமா இருப்பது
ಎಲ್ಲದಕ್ಕೂ ಮೂಲ ಕಾರಣವಾಗಿರುವುದು ಕರ್ತನ ಕೃಪೆಯೇ.
கர்த்தருடைய கிருபையே. ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது அவருடைய கிருபையே.
ನಾವು ನಿರ್ಮೂಲವಾಗದೆ ಇರುವುದು ಆತನ ಕೃಪೆಯೇ.
ஹல்லேலூயா. அவருடைய கிருபை தான் நம்மை தாங்கி வருகிறது.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಆ ಕೃಪೆಯೇ ನಮ್ಮನ್ನು ಆಧರಿಸಿ ಬರುತ್ತಿದೆ.
எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ சத்துருடைய போராட்டங்கள், உலக போராட்டங்கள், பலவிதமான சூழ்நிலை மத்தியிலே அவருடைய கிருபைதான் நம்மை தாங்குகிறது.
ಎಷ್ಟೊಂದು ಹೋರಾಟಗಳು, ಎಷ್ಟೊಂದು ಸಮಸ್ಯೆಗಳು, ಎಷ್ಟೊಂದು ಶೋಧನೆಗಳು, ಎಷ್ಟೊಂದು ಶತ್ರುವಿನ ಹೋರಾಟಗಳು, ಲೋಕದ ಹೋರಾಟಗಳು, ಹಲವಿಧವಾದ ಪರಿಸ್ಥಿತಿಯ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಆತನ ಕೃಪೆಯೇ ನಮ್ಮನ್ನು ತಾಳುತ್ತದೆ.
அவருடைய கிருபை இல்லைன்னு சொன்னா சாத்தான் என்றைக்கோ நம்மை நிர்மூலமாக்கிட்டு இருப்பான்,
ಆತನ ಕೃಪೆ ಇಲ್ಲದಿದ್ದರೆ ಸೈತಾನನು ಎಂದೋ ನಮ್ಮನ್ನ ನಿರ್ಮೂಲ ಮಾಡಿಬಿಡುತ್ತಿದ್ದ, ಅವನು ನಾಶ ಮಾಡಿಬಿಡುತ್ತಿದ್ದ,
நாசப்படுத்திட்டு இருப்பான், ஆவிக்குரிய ஜீவியத்தில் இல்லாதபடி அழிச்சிட்டு இருப்பான்.
ಆತ್ಮೀಕ ಜೀವನದಲ್ಲಿ ಇಲ್ಲದಂತೆ ಅಳಿಸಿ ಬಿಡುತ್ತಿದ್ದ.
அவர் கிருபை அப்பப்போ வந்து நம்ம என்ன செய்கிறது?
ಆತನ ಕೃಪೆ ಆಗಾಗ ಬಂದು ಆಗಾಗ ಬಂದು ನಮ್ಮನ್ನ ತಾಳುತ್ತದೆ.
அவ்வப்போ வந்து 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 தாங்குகிறது. தாங்கும் கிருபை, தயவாய் இருக்கிற கிருபை, இரக்கமுள்ள கிருபை.
ತಾಳುವಂತ ಕೃಪೆ, ದಯವಾಗಿರುವಂತ ಕೃಪೆ, ಕರುಣೆಯುಳ್ಳ ಕೃಪೆ.
இப்பேற்பட்ட கிருபையை நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார்.
ಇಂಥ ಒಂದು ಕೃಪೆಯನ್ನ ನಮಗೆ ದೇವರು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ.
அந்த கிருபை தான் நமக்கு எப்படி இருக்குதுன்னு சொன்னா, அவை காலைதோறும் எப்படி இருக்குது?
ಆ ಕೃಪೆಯೇ ನಮಗೆ ಹೇಗಿದೆ ಎಂದರೆ ಅದು ಪ್ರತಿ ದಿನವೂ ಹೊಸ.
புதிதாய் இருக்கிறது.